வணக்கம். இன்னைக்கு நாம ரிச்சர்ட் டெம்ப்ளர் எழுதிய செல்வத்தின் விதிகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இந்த புத்தகத்தோட முழு சாராம்சத்தையும் முக்கியமான விதிகள் என்ன சொல்லுதுன்னு ஒரு விரிவான கலந்துரையாடலா பண்ணலாம்னு இருக்கோம்.
நிச்சயமா, இது நிறைய பேருக்கு உபயோகமா இருக்கும்.
இந்த புத்தகம் அடிப்படையா சொல்ற ஒரு விஷயம், ம், பணக்காரங்களுக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம் அவங்க யோசிக்கிற விதத்திலையும் அவங்க பழக்க வழக்கங்கள்லயும் தான் இருக்குங்கிறது.
கரெக்ட். பணம் சம்பாதிக்கிறது ஏதோ ராக்கெட் சயின்ஸ் இல்ல.
ஆமா, சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி செயல்பட்டா போதும்னு டெம்ப்ளர் சொல்றாரு.
மொத விதியே அதான் சொல்லுது இல்லையா? யார் வேணும்னாலும் பணக்காரர் ஆகலாம்.
ஆ, ஆனா அதுக்கு ஒரு அர்ப்பணிப்பு வேணும். முழுசா நம்ம அதுக்கு கொடுக்கணும்.
பணம் யாரையும் பாகுபாடு பார்க்காது. நிறம், ஜாதி, படிப்புன்னு எதுவும் அதுக்கு முக்கியம் இல்ல.
உண்மைதான். பல சமயம் நம்மள தடுக்கிறது நாமளும் அப்புறம் பணம் பத்தின நம்மளோட சில, எப்படி சொல்றது, தவறான நம்பிக்கைகளும் தான்.
சரி, ஆனா பணம் எதுக்கு வேணும்னு முதல்ல ஒரு தெளிவு வேணும்ல.
ஆமா, பாதுகாப்புக்காகவா இல்ல வசதிக்காகவா சுதந்திரமா இருக்கவா, இந்த மாதிரி டெம்ப்ளர் ஒரு பத்து காரணம் சொல்றார்.
நீங்க செல்வத்தை எப்படி பாக்குறீங்கங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ஆமா, அந்த வரையறை ரொம்ப முக்கியம். சரி, வாங்க இந்த விதிகளை ஒவ்வொன்னா கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
ஓகே, முதல்ல ஆரம்பிக்க வேண்டிய இடம் வந்து நம்ம மனநிலை, மைண்ட் செட்.
ஆ
டெம்ப்ளர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, செல்வம்ங்கிறது அதிர்ஷ்டத்துல வர்ற பரிசு இல்ல.
ம்
அது புத்திசாலித்தனமா யோசிச்சு கடினமா உழைக்கிறதோட விளைவு. ரூல் எயிட் இதுதான் சொல்லுது.
அதாவது உழைப்பில்லாம எதுவும் இல்ல.
ஆமா. அதே சமயம் பணத்தை மட்டுமே எல்லாத்துக்கும் தீர்வா பார்க்கவும் கூடாது. Rule twelve.
அப்படி பார்த்தா
அதுவே ஒரு கட்டத்துல பிரச்சனையா மாறிடும். பணமே குறிக்கோளா ஆயிடக்கூடாது.
ஆனா பணம் சந்தோஷத்தை வாங்காதுன்னு சொல்றாங்களே.
அது உண்மைதான், நேரடியா வாங்காது. ஆனா வாழ்க்கையில வர்ற பல கஷ்டங்களை, துன்பங்களை குறைக்க பணம் கண்டிப்பா உதவும். Rule fifteen.
ஆமா, அதுவும் சரிதான். பணத்தை ஒரு கருவியா பார்க்கணும்.
கரெக்ட். அந்த மனநிலை மாற்றத்துக்கு முதல்ல நீங்க செல்வத்தை எப்படி வரையறுக்கிறீங்கன்னு தெளிவா இருக்கணும். Rule two.
ஆ Templar அவரோட நண்பர் சொன்னதை சொல்றார்ல, நம்ம முதலீட்டோட வட்டிக்கு வட்டி வந்து அதிலேயே வாழ முடியற நிலைமை தான் உண்மையான செல்வமா?
இல்ல ஒரு குறிப்பிட்ட தொகை பேங்க்ல இருந்தா போதுமா? இல்ல ஒரு பெரிய வீடு?
இத நாம தெளிவா முடிவு பண்ணணும். இல்லைன்னா எங்க போறோம்னே தெரியாம ஓடிட்டே இருப்போம்.
இதுக்கு தடையா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, பணம் பத்தின தவறான நம்பிக்கைகள். மணி மித்ஸ். Rule seven.
ஓ, உதாரணத்துக்கு?
பணம் வந்தா ஃப்ரெண்ட்ஸ் போயிடுவாங்க, பணம் இருந்தா நிம்மதி போயிடும், பணம் ஒரு கெட்ட விஷயம், இந்த மாதிரி நிறைய.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், நீங்க யோசிக்கணும், இந்த நம்பிக்கைகள் எல்லாம் எங்க இருந்து வந்தது? உண்மையா இல்ல மத்தவங்க சொல்லத கேட்டு நம்புறோமா?
ம்.
எது அர்த்தமில்லாத பயமோ அதை உடைக்கணும்.
ரொம்ப சரி. இந்த மனநிலை மாற்றத்தோட இன்னொரு பகுதி வந்து விலையையும் மதிப்பையும் வேறுபடுத்தி பார்க்கறது. Rule sixteen.
ஆமா, இது ரொம்ப முக்கியம்.
ஒரு சாதாரண உதாரணம், ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஒயின் பாட்டில், விலை அதிகம், ஆனா அதோட மதிப்பு
வெறும் சுவையில மட்டும் இல்ல.
கரெக்ட். அது எங்க, யார் கூட, எந்த மாதிரி சூழல்ல குடிக்கிறோங்கிற அனுபவத்துல இருக்கு.
அதே மாதிரி தான் நீங்க சொன்ன பழைய மெர்சிடிஸ் கார் உதாரணம்.
ஆமா, நான் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கின காரு விலை கம்மி, ஆனா பார்க்க மதிப்பு அதிகமா தெரிஞ்சது. என் நண்பர் அவரோட புது சின்ன காரை விட இது விலை அதிகம்னு நினைச்சிட்டார்.
அந்த பிராண்டோட மதிப்பு அப்படி. விலையையும் மதிப்பையும் புரிஞ்சுக்கணும்.
இதை நல்லா புரிஞ்சுக்க பணக்காரங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு கவனிக்கணும்னு சொல்றார். Rule seventeen.
ஆமா, அவங்க செய்தித்தாள் படிச்சா கூட முதல்ல பிசினஸ் பகுதி, எக்கனாமிக்ஸ் நியூஸ் தான் பாப்பாங்களாம்.
ஓ,
பணத்தை எப்படி பெருக்கலாம், சந்தை நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பாங்க. அந்த ஆர்வத்தை நாமளும் வளர்த்துக்கணும்.
அவங்க அணுகுமுறையில இருந்து கத்துக்கலாம், பொறாமப்படாம.
நிச்சயமா, பொறாம நம்மள முன்னுக்கு விடாது.
அப்புறம் ஆரம்பத்துல நம்ம செல்வ திட்டங்களை கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்றார். Rule four.
ஏன் அப்படி?
புதுசா ஏதாவது செய்ய ஆரம்பிக்கும் போது சுத்தி இருக்கிறவங்க நெகட்டிவா பேசினா நம்ம உற்சாகம் போயிடும்ல.
அது சரிதான்.
சில சமயம் நம்ம ஐடியாவையே கூட காப்பி அடிச்சிடலாம். அதனால ஆரம்பத்துல கொஞ்சம் சைலண்டா இருக்கிறது பெட்டர்.
டெம்ப்ளர் இன்னொரு கசப்பான உண்மையும் சொல்றாரு. Rule five.
என்னது அது?
நிறைய பேர் பணக்காரர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கு தேவையான ஹார்ட் ஒர்க்க கொடுக்க சோம்பேறித்தனப்படுறாங்களாம்.
ஆமா, இது ஒரு நீண்ட பயணம். மனதளவிலும் உடல் அளவிலும் தயாராகணும்.
சரி, மனநிலை பத்தி ஓரளவு பேசிட்டோம். இப்போ செயலுக்கு வருவோம்.
ஓகே, மொதல் ஸ்டெப் நாம இப்போ ஃபினான்ஷியலா எங்க நிக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிறது. Rule twenty.
அதாவது
நம்மகிட்ட எவ்வளோ சொத்து இருக்கு, எவ்வளோ கடன் இருக்குன்னு ஒரு நேர்மையான கணக்கு எடுக்கணும். நம்மளோட நெட்வொர்த் என்னன்னு தெரியணும்.
இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஆமா, இது தெரிஞ்சாதான் அடுத்த ஸ்டெப் போக முடியும்.
அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சதும் ஒரு தெளிவான பிளான் வேணும். Rule twenty one. சும்மா பணம் வேணும்னு இல்லாம
எவ்வளோ வேணும், எப்ப வேணும், எப்படி சம்பாதிக்க போறோம், எப்படி இன்வெஸ்ட் பண்ண போறோம்னு ஒரு திட்டம்.
ஆமா, திட்டம் இல்லனா காசு வந்த வழியே போயிடும்.
கரெக்ட்.
அந்த திட்டத்தோட முக்கியமான ஒரு அம்சம் நம்ம நிதிய கட்டுக்குள்ள கொண்டு வர்றது. Rule twenty two.
எங்கெல்லாம் தேவையில்லாம செலவாகுதுன்னு பார்க்கணும்.
ஆமா, கிரெடிட் கார்டு வட்டி, சின்ன சின்னதா அடிக்கடி பண்ற வீண் செலவு, இதெல்லாம் லீக்ஸ், பண கசிவுகள்.
அந்த கசிவுகளை அடைக்கணும்.
அத நிறுத்தணும். அதுக்கு ஒரு கோல்டன் ரூல் இருக்கு.
என்னது?
நீங்க சம்பாதிக்கிறத விட குறைவா செலவு செய்யணும். Rule forty. இதுதான் ஆதாரம்.
இன செஞ்சாலே பாதி ஜெயிச்ச மாதிரி.
நிச்சயமா. இதோட சேர்ந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காம இருக்கிறது. Rule forty one.
கடன் நம்மள பின்னாடி இழுக்கும்.
ஆமா, நண்பர்கள், குடும்பம், பேங்க்னு யாரிடமும் கடன் வாங்குறத தவிர்க்கணும்.
அப்படி ஏற்கனவே கடன் இருந்தா
அதை அடைக்கிறது தான் முத வேலை. Rule forty four. குறிப்பா அதிக வட்டி கடன்களை முதல்ல முடிக்கணும்.
சரி, இது இல்லாம சில நடைமுறை விஷயங்களும் சொல்றாரு. இன்சூரன்ஸ் பத்தி.
ஆ, இன்சூரன்ஸ் பத்தி பேசும்போது பெரும்பாலான பாலிசி கம்பெனிக்கு தான் லாபம், நமக்கு இல்லைங்கிறார். Rule twenty three.
அப்போ இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடாதா?
சட்டப்படி அவசியமானதை எடுக்கலாம். மத்த பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ரிஸ்க நம்மால சமாளிக்க முடியுமான்னு யோசிக்கணும். முடியும்னா அந்த பிரீமியமா சேமிக்கலாம்.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விதி, பணக்காரர் மாதிரி தோற்றம் அளிச்சா பணக்காரராக முடியுங்கிறது. Rule twenty four.
ஆடம்பரமா செலவு பண்றதில்ல.
இல்ல இல்ல நீட்டா ட்ரெஸ் பண்றது, பாடி லாங்குவேஜ், தன்னம்பிக்கையோட பழகுறது, இதெல்லாம் நமக்கு வாய்ப்புகளை உருவாக்கும்.
நீங்க உங்க இன்டர்வியூ அனுபவம் சொன்னீங்களே.
ஆமா, மொத கேசினோ வேலை இன்டர்வியூக்கு சேரிட்டி ஷாப்ல வாங்கின கோட்டு போட்டுட்டு போனேன். அது நல்லா இருந்ததால ஒரு நல்ல இம்ப்ரெஷன் கிடைச்சது.
தோற்றம் முக்கியம்தான், ஆனா அது மட்டும் போதாது, தைரியமும் வேணும்.
அந்த speculate to accumulate rule, rule twenty five.
ஆமா, சேமிக்க ஊகிக்கவும்னு நேரடியா சொன்னா புரியாது. ஆனா அர்த்தம் என்னன்னா வளர்ச்சிக்காக கணக்கிடப்பட்ட ரிஸ்க் எடுக்கணும்.
சூதாட்டம் இல்ல.
இல்ல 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 நல்லா ரிசர்ச் பண்ணி யோசிச்சு புத்திசாலித்தனமா ரிஸ்க் எடுக்கணும். நீங்க எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க தயார்னு உங்களை நீங்களே கேட்டுக்கணும். Rule twenty six.
அதே சமயம் ரிஸ்க் எடுக்கலைன்னா என்ன ஆகணும் யோசிக்கணும். Rule twenty seven.
சில சமயம் ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது தான் பெரிய ரிஸ்க். ஆனா யார் கூட சேர்ந்து பண்றோங்கிறது முக்கியம்.
ஆமா, நம்ப முடியாத ஆட்களோட தொழில் செய்யக்கூடாது. Rule twenty eight.
உங்க மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அதை மதிக்கணும்.
சரி, ரிஸ்க் பத்தி பேசணும். இப்போ சேமிப்பு, முதலீடு ரொம்ப அடிப்படை.
எவ்ளோ சீக்கிரம் முடியுமோ அவ்ளோ சீக்கிரம் சேமிக்க ஆரம்பிக்கணும். Rule thirty. சின்ன வயசுல இருந்தே பழகணும்.
இல்லனா குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். சம்பளத்துல ஒரு பகுதியை ஆட்டோமேட்டிக்கா சேமிப்புக்கு மாத்துற மாதிரி செஞ்சிடலாம். நீங்க ஐம்பது பர்சன்ட் பண்ற மாதிரி சொன்னீங்களே.
ஆமா, அது ஒரு உதாரணம். அப்படி ஒரு சிஸ்டம் வச்சுக்கிட்டா ஈஸி. ஆனா சேமிச்சா மட்டும் போதுமா?
போதாது, முதலீடு செய்யணும்.
முதல்ல முதலீடுனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ஃபார்ட்டி எயிட். உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறது.
அதுக்கு முதல்ல கொஞ்சம் பணம், அதாவது மூலதனம் தேவை.
ஆமா, அதை சேமிச்சு அப்புறம் சரியா முதலீடு பண்ணணும். ரூல் ஃபார்ட்டி நைன். பணம் சும்மா பேங்க்ல இருந்தா மதிப்பு குறையும்.
நீண்டகால நோக்குல பங்குகள், ஷேர்ஸ், ரியல் எஸ்டேட்டை விட அதிக லாபம் தரும்னு சொல்றாரு. Rule fifty.
அது பொதுவான கருத்து. ஆனா ஒவ்வொருத்தர் ரிஸ்க் தன்மை சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறும். யோசிக்க வேண்டிய விஷயம்.
மூலதனத்தை உருவாக்க வேற என்ன வழி? கட்டணங்கள்ல இல்ல ஒப்பந்தங்கள்ல தான் உண்மையான செல்வம் இருக்குன்னு சொல்றாரே. Rule thirty six.
ஆமா, டீல்ஸ் பண்றதுல, அதாவது ஒரு பொருளை வாங்கி விக்கிறது, ஒரு சேவைய தர்றது, ஒரு பிரச்சனைய தீர்க்கிறது.
இந்த மாதிரி ஒப்பந்தம் செய்யற கலைய கத்துக்கணும். Rule thirty three.
அந்த பேப்பர் கிளிப்ப வச்சு வீடு வாங்கின கதை மாதிரி.
ஆமா, படிப்படியா மாத்தி மாத்தி. அதே போல பேச்சுவார்த்தை நடத்துற கலையும் முக்கியம். Rule thirty four.
நாம ஜெயிக்கணும், ஆனா மத்தவங்களும் ஏமாறக்கூடாது. ரெண்டு பேருக்கும் நியாயமா இருக்கணும். Win win situation.
இதெல்லாம் செய்யணும்னா நாம அன்றாட வாழ்க்கை நடத்துறதுலயே முழுகிடக்கூடாது. Rule forty five.
ஆமா, கெட்டிங் பை மட்டும் போதாது, வருமானத்தை எப்படி அதிகரிக்கலாம், புதுசா எப்படி வருமானம் உருவாக்கலாம்னு யோசிக்கணும். Rule sixty four, new income streams.
அதுக்கு விற்பனை திறன் ரொம்ப முக்கியம். Selling, rule fifty one.
நீங்க எதை செஞ்சாலும், ஒரு பொருளை வித்தாலும், உங்க சேவைய வித்தாலும், ஏன் வேலை தேடினாலும், உங்களை நீங்களே விற்க கத்துக்கணும்.
அருமை. இப்ப அடுத்த ஸ்டேஜ், செல்வ சேர்த்தாச்சு, அதை எப்படி இன்னும் வளர்க்கறது, எப்படி நிர்வகிக்கிறது?
முதல்ல உங்க நிதி நிலைய ரெகுலரா செக் பண்ணிட்டே இருக்கணும். ரூல் செவன்டி. மாசா மாசம் வரவு செலவு, முதலீடு வளர்ச்சிய பார்க்கணும்.
டாக்டர் கிட்ட போற மாதிரி ஃபைனான்சியல் ஹெல்த் செக்கப்.
கரெக்டா சொன்னீங்க. இதுக்கு உதவி செய்ய பண வழிகாட்டிகள், அதாவது மணி மென்டார்ஸ் வச்சுக்கலாம். Rule seventy one.
அனுபவம் உள்ளவங்க கிட்ட ஆலோசனை கேட்கறது.
ஆமா, அதே நேரம் உங்க உள்ளுணர்வு சொல்றதையும் கவனிக்கணும். ஆனா நல்லா ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான். Rule seventy two.
எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்யக்கூடாது.
கூடவே கூடாது. சில சமயம் மத்தவங்க கவனிக்காத வாய்ப்புகள் இருக்கலாம். ஹிடன் அசெட்ஸ் ஆர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதை தேடி கண்டுபிடிக்கணும். Rule seventy six.
உங்க முதலீட்டு பாணி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ரூல் எயிட்டி ஒன். ஷார்ட் டேர்மா, லாங் டேர்மா, ரிஸ்க் எடுப்பவரா?
ஆமா, இது தெரிஞ்சா உங்க முடிவுகள் தெளிவா இருக்கும். முக்கியமா உங்க சொத்துக்கள் உங்களுக்காக உழைக்கணும். ரூல் எயிட்டி ஃபோர். பணம் சும்மா இருக்கக்கூடாது.
இதுக்கு கம்பெனிகளோட நிதி நிலையை புரிஞ்சுக்க பேலன்ஸ் ஷீட் படிக்க தெரியணும்னு சொல்றாரு. Rule eighty two.
ஆமா, பிஎன்எல் அக்கவுண்ட் லாப நஷ்டத்தை சொல்லும். ஆனா பேலன்ஸ் ஷீட் தான் சொத்து எவ்வளவு, கடன் எவ்வளவுன்னு காட்டும்.
அது ஒரு கம்பெனியோட முழு ஹெல்த் ரிப்போர்ட் மாதிரி.
மிகச் சரியா சொன்னீங்க. சரி, இப்ப பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல, அதை எப்படி நேர்மையா நிம்மதியா அனுபவிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுவும் முக்கியம் தானே?
ரொம்ப முக்கியம். நீங்க பணம் சம்பாதிக்கலாம், உங்க வேலைய ரசிக்கலாம், ராத்திரி நிம்மதியா தூங்கலாம். மூணும் ஒரே நேரத்துல சாத்தியம். Rule thirteen.
அதுக்கு நேர்மையற்ற வழியில பணம் சம்பாதிக்க கூடாது. Rule fourteen. அப்படி வர்ற பணம் மன அமைதியை கெடுக்கும்.
Don't be evil.
அதேதான் பண விஷயத்துக்கும் அது பொருந்தும்.
செல்வத்தை நிர்வகிக்கிறதுல இன்னும் சில ரூல்ஸ். ஏதாவது வாங்கும் போது விலை கம்மின்னு வாங்காம தரம் பார்த்து வாங்கணும். Rule eighty seven.
மலிவானது கடைசியில அதிக செலவு வைக்கும்.
அப்புறம் எந்த ஒப்பந்தத்திலையும் அந்த சின்ன எழுத்துக்களை கவனமா படிக்கணும். Small print. Rule eighty eight.
ஆமா, அதுல தான் முக்கியமான கண்டிஷன்ஸ் இருக்கும்.
பணம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதை செலவு பண்ற மாதிரி பிளான் போடக்கூடாது. Rule eighty nine.
இது ரொம்ப முக்கியமான கட்டுப்பாடு, டிசிப்ளின்.
இன்னும் ரெண்டு முக்கியமான சேமிப்பு விஷயம்.
சொல்லுங்க.
ஒன்னு, உங்க ஓய்வு காலத்துக்காக சேமிக்கணும். நீங்க நினைக்கிறத விட அதிகமா சேமிக்கணும். Rule ninety.
ஆமா, எதிர்கால செலவுகள், பணவீக்கம் எல்லாம் கணக்குல எடுக்கணும்.
இன்னொன்னு, எதிர்பாராத செலவுகளுக்குன்னு ஒரு அவசர கால நிதி, contingency fund, rule ninety one. அது ஒரு சேஃப்டி நெட் மாதிரி, மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
இப்போ பணமும் உறவுகளும், இது கொஞ்சம் சிக்கலானது.
ஆமா, டெம்ப்ளர் என்ன சொல்றார்?
நண்பர்கள், உறவினர்கள் கிட்ட கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாதுங்கிறார். ரூல் நைன்டி த்ரீ. அது உறவை பாதிக்கும்.
அப்போ உதவி செய்யவே கூடாதா?
நீங்க கொடுக்கிற பணத்தை திரும்ப எதிர்பார்க்க மாட்டீங்க, அது ஒரு உதவியா இருக்கட்டும்னு நினைச்சா மட்டும் கொடுக்கலாம். Rule ninety seven.
Okay.
ஒருவேளை ஒரு தொழில் முயற்சிக்கு பணம் கேட்டா கடன் கொடுக்கறதுக்கு பதிலா அதுல பங்குதாரரா ஈக்விட்டி ஆகலாமோன்னு யோசிக்கலாம். Rule ninety eight.
அது ரெண்டு பேருக்கும் ஒரு பொறுப்பை கொடுக்கும்.
கரெக்ட். குழந்தைகளுக்கும் பணத்தோட மதிப்பை கத்துக் கொடுக்கணும். ரொம்ப பொத்தி பொத்தி வளர்க்க கூடாது. Rule one not two.
அவங்களுக்கு கஷ்டம் தெரியணும், உழைப்பு புரியணும்.
கடைசியா செல்வம் சேர்ந்த பிறகு அதை ரொம்ப காட்டிக்காம இருக்கிறது நல்லது. ரூல் ஒன் not six. அடக்கமா இருக்கணும்.
தேவையற்ற கவனம், பொறாமை எல்லாம் வராது.
சரி, நம்ம செல்வம் பத்தி பேசிட்டோம். மத்தவங்களோட செல்வத்தை நாம எப்படி பார்க்கணும்? அதுக்கும் சில விதிகள் சொல்றார்.
ஆமா, முக்கியமா மத்தவங்கள அவங்க பணத்தை வச்சு எடை போடக்கூடாது. Rule one, other people's wealth பகுது.
அவங்க எப்படி சம்பாரிச்சாங்க, என்ன பண்றாங்கன்னு நமக்கு கவலை இல்லை.
அவங்க பணத்தை பார்த்து பொறாமப்படக்கூடாது. ரூல் டூ, பொறாம நம்ம வளர்ச்சியை தடுக்கும்.
அவங்க பணம் அவங்களுக்கு சொந்தம். Rule three.
ஆமா, அவங்க அதை எப்படி வேணாலும் செலவு பண்ணலாம், முழுசா தானம் கூட பண்ணலாம். ரூல் ஃபோர், அதை கேள்வி கேட்க நமக்கு உரிமை இல்ல.
இது வாரிசுரிமை விஷயத்துல இன்னும் முக்கியம், இன்ஹெரிட்டன்ஸ்.
ஆமா, பெற்றோர் அவங்க சொத்தை யாருக்கு எப்படி கொடுக்கணுங்கிறது அவங்க முடிவு.
அவங்க காலத்துக்கு பிறகு ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு கேட்டு சண்டை போடக்கூடாது. Rule five A five B.
குடும்ப உறவுகள் பணத்தை விட முக்கியம். ரூல் சிக்ஸ், பணத்துக்காக உறவுகளை இழக்கக்கூடாது.
ஆக மொத்தத்துல டெம்ப்ளர் என்ன சொல்ல வரார்னா, செல்வம்ங்கிறது முதல்ல ஒரு மனநிலை,
அப்புறம் தெளிவான திட்டம், தொடர்ச்சியான செயல்பாடு, கத்துக்கிட்டே இருக்கிறது,
முக்கியமா நேர்மையா நடந்துக்கிறது. இதெல்லாம் சேர்ந்தது தான் ரூல் ஒன்.
இதுக்கு கடின உழைப்பு தேவை. ஆனா யார் வேணும்னாலும் முயற்சி பண்ணா அடைய முடியும்.
சும்மா யோசிச்சா மட்டும் போதாது, ஏதாவது செய்யணும். Rule sixty nine, action is key.
நிச்சயமா. இந்த விதிகள் எல்லாம் ஒரு வழிகாட்டி, ஒரு மேப் மாதிரி. ஆனா உங்க பயணம் உங்களுக்கு தனித்துவமானது.
நீங்க செல்வத்தை எப்படி வரையறுக்கிறீங்க, ரூல் டூ, அதுக்காக எந்த அளவுக்கு உழைக்க தயாரா இருக்கீங்கிறத ரூல் ஒன்னை பொறுத்து தான் எல்லாம்.
இந்த விதிகளை அப்படியே காப்பி அடிக்காம உங்க சூழலுக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்திக்கணும்.
சரி, இறுதியா உங்க எல்லோருக்குமா ஒரு சிந்தனை. டெம்ப்ளர் சொல்ற மாதிரி செல்வம் ஒரு விளைவு, பரிசில்ல. ரூல் எயிட், பணத்தை மட்டுமே தீர்வா பார்க்க கூடாது. Rule twelve.
ம்
இப்போ நீங்க இந்த விதிகளை எல்லாம் சரியா பின்பற்றி நேர்மையா செல்வம் சேர்க்கிற பயணத்துல போறதா வச்சுக்குவோம். அப்படி போனாலும் கூட பணம் சம்பந்தப்படாத வேற என்ன மாதிரியான தாக்கங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படலாம்?
இப்படி சொல்றீங்க.
உதாரணத்துக்கு உங்க நேரத்தை எப்படி நிர்வகிப்பீங்க? உங்க குடும்ப உறவுகள்ல என்ன மாற்றம் வரும்? மன அழுத்தம் கூடுமா குறையுமா? இந்த புத்தகம் நேரடியா பேசாத இந்த மாதிரி பக்க விளைவுகளை பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது செல்வ பயணத்தை இன்னும் முழுமையா புரிஞ்சுக்க உதவும்.
ஆமா, நன்றி.